بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى: وإذ قال إبراهيم ربي أرني كيف تحيي الموتى قال أولم تؤمن. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்தைய நபிமார்களின் வரலாறுகளை சமுதாயத்திற்கு சொல்லுவதுண்டு. குறிப்பாய் பனு இஸ்ரவேலர்களின் வரலாறுகளை சொல்லி அவற்றிலிருந்து சில படிப்பினைகளை சொல்லுவார்கள். பொதுவாக வரலாறு என்பதே அங்கே இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளிலிருந்து ஏதாவது ஒரு ஆயத்துகள், அத்தாட்சிகள், ஒரு படிப்பினைகள் இருப்பதால் தான் திருக்குர்ஆன் முழுக்க அந்த வரலாறுகளை அல்லாஹ் எடுத்து சொல்லுகிறான். சில வணக்கங்கள் சிலருடைய வாழ்க்கையாக இருக்கிறது. ஹஜ்ஜினுடைய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்தினுடைய குடும்பத்தின் நிகழ்வு அங்கே வந்துவிட்டோம். கல் எரிகின்ற போது இந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கல் எறிந்தார்கள். கல்லை எறிந்த காட்சி அங்கே இருந்தது. அதுபோல ஒரு காட்சி இப்போது நமக்கு இருக்கிறது. ஆஜரா அம்மையாருடைய வரலாற்றை படிக்கிற போது தண்ணீருக்காக சஃபா மர்வாவிலே ஓடினார்கள் என்று வந்தால் இப்போதும் ஆஜிகள் சஃபா மர்வாவிலே ஓடுகிறோம். அந்த வரலாறை எல்லோருக்குமாக அல்லாஹ் நிகழ்த்தி வைத்திருக்கிறான். நீங்கள் குர்ஆனுடைய வசனங்களை ஓதுகின்ற போது பல்வேறு நபிமார்களின் வரலாறுகளில் பல்வேறு படிப்பினைகள் இருக்கிறது. நான் சோர்ந்து போய் நான் பலகீனப்பட்டு நின்றபோது ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாற்றை படித்து தான் என்னை தேற்றிக்கொண்டேன் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவார்கள். எனவே வரலாறுகள் என்பது பல்வேறு படிப்பினைகளுக்கு உரியது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த வசனம் வந்தபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, இதுக்கால இப்ராஹிமு ரப்பி அருணி கைஃப துஹியல் மௌத்தா, மௌத்தா போனதெல்லாம் எப்படி உயிர் வருது, நீ உயிர் கொடுக்கிற விதத்தை எனக்கு நீ சொல்லி காட்டு என்று கேட்டார்கள். அல்லாஹ் கேட்குற கால அவலம் தூமின், நீங்கள் நம்பலையா என்று கேட்கிறார். நீங்கள் நம்பிக்கை கொள்ளவில்லையா? எதை நம்பவில்லையா? உயிர் கொடுப்பவன் நான் தான் என்கின்ற செய்தியை நீங்கள் நம்பவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான்.
அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன காலு பலா, இல்லை நான் நம்புகிறேன், வலாக்கில் எத்துமை இந்த கல்வி, என்னுடைய கல்பு நிம்மதி பெறுவதற்காக நான் இப்படி கேட்கிறேன் என்று சொன்னார்கள். இந்த ஆயத்து இறங்கிய போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஹனு அஹக்கு பிஷக்கி மின் இப்ராஹிம் என்று சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை விட இந்த விஷயத்தில் சந்தேகம் கொள்வதற்கு நாம் தகுதியானவர்கள் தான். அல்லாஹ் எப்படி உயிர் கொடுக்கிறான்ற கைஃபியத்தை புரிந்து கொள்ளுகின்ற விதம் இதில் நாம் தான் அதிகம் சந்தேகப்பட வேண்டும். நமக்கே இதில் சந்தேகமே இல்லை என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு நிச்சயமாக சந்தேகம் இருந்திருக்காது. இங்கே படைப்பவன், உயிர் கொடுப்பவன் அல்லாஹ் என்கின்ற செய்தி ஒன்று இருக்கிறது. உயிர் கொடுக்கிற விதம் எப்படிப்பட்டது என்று பார்ப்பது ஒன்று இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எதை கேட்டார்கள் என்றால், நீதான் உயிர் கொடுக்கிறாயா என்று கேட்கவில்லை, நீ எப்படி உயிர் கொடுக்கிறாய் என்பதை எனக்கு காட்டு என்று சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த நம்பிக்கை உண்டு. ஒவ்வொரு மூமினுக்கும், சாதாரண மூமினுக்கும் இந்த நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? அல்லாஹ் தான் படைத்தான், பராமரிக்கிறான், அவன்தான் உயிர் கொடுக்கிறான், உயிர் எடுக்கிறான். இது எல்லாம் எல்லோரும் அறிந்தவர்கள் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டது விதத்தை கேட்டார்கள். உயிர் வருகிற விதத்தை நான் பார்க்க வேண்டும் என்று விரும்பினார்கள். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இதில் சந்தேகம் கிடையாது. அப்படி சந்தேகம் இருந்தால் நமக்கு தான் அதிகமாக சந்தேகம் இருக்கணும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு நமக்கே இதில் சந்தேகம் இல்லை என்கிற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இது குறித்து அதனுடைய விதத்தை தான் கேட்டார்கள் என்று அங்கே ஒரு விளக்கம் சொல்லுவார்கள். இங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றை தன்னோடு ஒத்து பார்ப்பதை பார்க்கிறோம். லூத் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லுகிறார்கள். இலா ஆவா இலா ருக்னின் ஷதீத் என்று சொன்னார்கள். ஒரு பிரச்சனை, லூத் அலைஹிஸ்ஸலாத்தை பார்ப்பதற்கு மலக்குகள் எல்லாம் வந்திருக்கிற போது ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி நின்ட்டாங்க. இவ்வளோ பெரிய கூட்டம், இப்போ நான் என்ன செய்வேன், இவர்களை எப்படி காப்பாற்றுவேன், இந்த மலக்குகளை எப்படி, இந்த மனிதர்களை எப்படி, என் விருந்தாளிகளை எப்படி நான் இவர்களிடமிருந்து நான் காப்பாற்றப் போகிறேன், இந்த கவலை வருகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, லூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்தில் சொன்ன வார்த்தை இலா ருக்னின் ஷதீத், உறுதியான அல்லாஹ்வின் பக்கம் நான் மீள்கிறேன் என்று சொன்னார்கள் அல்லவா. இவர்களை காப்பாற்றுகிற விஷயத்தில் என்னால் முடியவில்லை, கையால் முடியவில்லை, இவர்களை தடுக்க முடியாது, இந்த நேரத்தில் நான் அல்லாஹ்வின் பக்கம்தான் மீளுகிறேன் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தை நபிகள் பெருமானாருக்கு ஒரு பெரிய படிப்பினையாக இங்கே தனக்கு ஏற்பட்டிருப்பதை சொல்லுகிறார்கள். இப்ராஹிம் ஹஜ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் எந்த வார்த்தையை, எப்படிப்பட்ட வார்த்தையை சொன்னார்கள். இதே சூழ்நிலை தான் ரசூலுல்லாவுக்கு அந்த குகையில வந்தபோது லா தஹசன் இன்னல்லாஹ மானா, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். எவ்வளவு ஒரு நிர்பந்தம் வருகிற போது, ஒரு பிரச்சனை வருகிற போது, உலகத்தின் சக்திகள் அத்தனையும் தோற்று போகிற ஒரு கட்டம் வருகிற போது, ஒரு மனிதனுடைய எண்ணமும் சிந்தனையும் அல்லாஹுவின் பக்கம் திரும்ப வேண்டும். உலகத்தில் எது இருந்தாலும் நமக்கு உதவ போகிறது கிடையாது. உடம்பு சரியில்லாம போயிருச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை, எல்லா டாக்டரையும் ஒன்று கூட்டினாலும் அதற்கு நாம் அதற்கான விடையை கண்டுபிடித்து விட முடியாது. பணம் காசு இருக்கிறது, இதை கொண்டு நாம் எல்லா காரியத்தையும் சாதித்து விட முடியுமா என்னால் முடியாது. உலகத்தில் எத்தனையோ செல்வாக்குகள் இருக்கலாம். சில நேரங்களில் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவுடைய கருணை பார்வை இருந்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மால் மீண்டெடு வரவே முடியும். ஒரு கட்டத்திற்கு மேல் மனிதர்களின் உதவியும் ஒத்தாசையும் ஒத்துழைப்பும் அத்தனையும் அற்று போகிற ஒரு நேரம் வரத்தானே செய்கிறது. எப்போதும் அல்லாஹ்வின் பக்கம் மீளுகிற பண்பு வேண்டும் என்பதை ஹஜ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வார்த்தை சொல்லுகிறது. நான் அல்லாஹ்வின் பக்கம் மீளுகிறேன் என்று சொன்னார்கள். நபிமார்களுடைய வாழ்க்கையில் அப்படி வரும். அந்த நைல் நதிக்கு முன்னாலே மூசா அலைஹிஸ்ஸலாம் நிற்கிற போது பெரிய ஆர்ப்பரிக்கிற அந்த கடலில் எப்படி நாம் போக போகிறோம், இப்படி மாட்டிக்கொண்டோமே என்று சொன்னபோது இன்ன மைய ரப்பி, என் ரப்பு என்னோடு இருக்கிறான் என்று சொன்னார்கள் அல்லவா. இதெல்லாம் இந்த வரலாற்றின் செய்திகளை படிக்கிற போது நமக்கும் ஒரு பாடம். எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வின் பக்கம் மீளுகிற பண்பு வேண்டும். மூன்றாவதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸிலே சொன்னார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பல ஆண்டுகள் சிறையில் இருந்தபோது உங்களுக்கு விடுதலை, நீங்கள் போங்கன்ன உடனே ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் விடுதலை ஆகி உடனே விடுறது இருக்கட்டும், நான் ஏன் ஜெயிலுக்கு வந்தேன், நான் நிரபராதியா இல்லையா, என் மேலே குற்றம் சாட்டப்பட்டதல்லவா, அதற்கு என்ன பதில், இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் நான் வெளியே வரப்போவதில்லை. 10 ஆண்டுகள் 12 ஆண்டுகள் சிறைவாசத்தில் இருக்கிற யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பொய்யான குற்றச்சாட்டு. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இப்படி வந்து ஒருத்தர் என்கிட்ட சொல்லியிருந்தா உடனே நான் போயிருந்திருப்பேன், எந்த நிபந்தனையும் வச்சிருக்க மாட்டேன். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய நிதானத்தை நான் இந்த இடத்துல பாராட்டுகிறேன் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஒரு நபியின் வரலாற்றை படித்து அங்கே நிதானம் தெரிகிறது. ஒரு நபியின் வரலாற்றை படிக்கிற போது அவர்கள் அல்லாஹ்வின் மீது கொண்ட நம்பிக்கை விளங்குகிறது. ஒரு நபியின் வரலாற்றை படிக்கிற போது மேலும் மேலும் தன் ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுகின்ற ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய நிகழ்வு ரசூலுல்லாஹ்வுக்கு பாடமாக அமைகிறது. நபிமார்களின் வரலாறுகளிலிருந்து படிப்பினை இருக்கிறது என்பதைத்தான் இந்த செய்திகளில் நபிகள் பெருமானார் நமக்கு எடுத்தோதுகிறார்கள். வரலாறுகளை படிக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.